சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு. Nambunga Sir.
C, அரசியல்வாதி ஆல்ரெடி ஆயாச்சு.
சொல்லவே இல்ல.
வர போறேன், அவர் சொன்னாதான் வருவேன், வர நேரத்துல வருவேன், வந்தாலும் வருவேன் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஒரு பைத்தியம், நமக்கு மேல ஒரு பைத்தியம். ஐயோ,
எதுக்கு அரசியல் வரணும்? நான் என்ன சம்பாதிக்கிறதுக்கு வரேன்? ஏற்கனவே நீங்க எல்லாம் கொடுக்குற அந்த டிக்கெட் காசுல நான் சம்பாதிக்கிறேன், மூணு வேளை நல்லா சாப்பிடுறேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலராகவே என்ன இருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
ஊரு பூரா பொண்ணு கட்ட ஒரு நாதாரியும் தரமாட்டேன்ட்டான், அதான் காரணம்.
நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவ வாழ்க்கையை சீரழிக்க கூடாது. அவ நல்லா இருக்கணும்.
சத்தியம்டா, சாகர வரைக்கும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கூடாது.
ஆமா மச்சான், இப்படியே மொட்டை பசங்களாவே இருந்துருண்டா.
I love you மச்சான்.
லவ் you மச்சான்.
இந்த சீட்ல உட்காரணும், அந்த கிரீன் சிக்னேச்சர் போடணும், நம்மளும் வந்து கரை வேட்டி போட்டுக்கிட்டு உட்காந்து அந்த சைரன் போட்டுக்கிட்டு ஒரு
சும்மா லூஸ் தனமா பேசாதேட்டையா.
விஷால் அரசியலுக்கு வரான்றது இல்லை, எதுக்கு வரான்றது தான் முக்கியம்.
ஒரு கிளாஸுக்காக தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே.
எதுக்கு வரணும், எதுக்கு வரான், என்ன பண்ண போறான், என்ன கிழிக்க போறான்.
இப்போ நீங்க அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் சாரும் வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? அது
நீ அங்கிட்டு போ, நான் இங்கிட்டு போறேன். விடியறதுக்குள்ள எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிருவோம்.
நான் ஓப்பனாக ஒரு நாள் ஃபோன் பண்ணி அண்ணனுக்கு சொன்னேன், அண்ணன் என் ஓட்டு உங்களுக்கு தானே, தனி தானே தனிச்சே நிற்கிறீங்கன்னு அறிவிச்சிட்டீங்க, என் ஓட்டு. ஏய் விஷாலு போனவை இப்படியெல்லாம் வந்து பேசக்கூடாது.
யாரா அவன்? காம்படிஷன் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லை நினைச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
விஷால் தான் வரணும்னு அவசியம் கிடையாது. இல்ல இன்னார் குடும்பம் தான் அரசியல் வரணும்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ்னே தூக்கிடுங்க சிலபஸ்ல இருந்து.
உள்ள இவ்ளோ காண்டு வச்சின்னு எப்படி என் கூட நீ சிரிச்சினே சுத்துற?
கஷ்டப்படுறாரு, முயற்சி பண்றாரு, சதவீதம் ஏறிட்டே போகுது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
புரட்சியாளர் விஷால் அவர்கள்,
நானா?
அவர் கூட பல சேகுவாராக்கள், பிடல் காஸ்ட்ரோக்கள்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏண்டா மான ரோசம் சூடு சொரணை சிந்திக்கிற திறன் ஒரு இளவு.
ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
பொறுமைன்னு நான் சொல்றேன் பாருங்களேன், அது விஜய் கிட்ட இருந்து தான் நான் கத்துக்கிட்டேன்.
உனக்கும் கைப்புள்ளைக்கு என்னடா சம்பந்தம்? என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
கொய்யால.
இவ்வளவு புறா.